மணியே குயிலே மாலையில கதிரழகே கொடியே கொடி மலரே கொடியிடையின் நடையழகே தொட்டையிடம் பூமணக்கும் துளிர்கரமோ தொடை நிக்கும் பூமர பாவை நீயடி இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி ஓ மணி மணி குயிலே மாலை இளம் கதிரழகே கொடியே கொடி மலரே கொடியில் பிரம்மன் படைத்தான் உனையே வண்ணமையில் போல வந்த பாவையே என்னை இனிக்கும் நிலையே இன்பம் கொடுக்கும் கலையே உன்னை நீ கண்ணினையில் தூண்டிவிட்டு காதல் தனை தூண்டிவிட்டு ஆதரித்து பேசி தொட்டு காதலித்து இன்பம் கண்ட காரணத்தால் தூங்கலையே சொல்லி சொல்லி ஆசை வைத்தேன் கொடி இடையில் பாசம் வைத்தேன் பூமர பாவை நீ எடி இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி ஓ மணியே மணி புயலே மாலையிலும் தகிரழகே கொடியே கொடிமலரே கொடியிடையின் நடையழகே தொட்டையிடம் பூமணக்கும் துளிர்கரமோ தொடை நிற்கும் கூமர பாவை நீயடி இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி கண்ணிமைகளை வருத்தி கனவுளை துரைத்து மனதினால் முடித்த மூக்குத்தீயில் கண்டபடி துரத்தி அம்மனவள் வாங்கி கொண்ட மூக்குத்தி கொடிமணி ஓசை நெஞ்சில் கூடி வந்துதான் ஒழிக்க ஓடி வந்து கேட்க வரும் தேவதைகள் சூட மலர் மாலை கொண்டு தூபமிட்டு விட்டு கூட விட்டு வாழ்ந்து வரும் அந்த வரும் நேரம் அம்மாறுதம் நீ அடி இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி ஓ மணி மணி புயலே பாலையிலும் கதிரழகே ൊട്ടം പൂമനക്കും തുളിരമോ തൊടൈനി അടി ഇങ്ങനും പാമര പാടെ കേളടി ഓ നാന ഓ ഹോ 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 നാനി വണക്കം നന്ദി